Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த வாரத்துடைய ராசி பலன் அப்படிங்கிற தேதியை வந்து பார்த்துடலாம். வரக்கூடிய வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 18/2/2024 திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி 24/2/2024 ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்குது. இந்த வாரத்துக்கான ராசி பலனை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால இந்த 7 நாளும் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு அதிரடியாக சில விஷயங்கள் நடக்க போகுது. என்ன விஷயங்கள் அதிரடியாக நடக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நவக்கிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. பிப்ரவரி மாதத்துல 4வது வாரத்துல நாளையிலிருந்து இந்த 7 நாள் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது சூரியன் கும்பராசியில அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் வந்து மகர வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. புதன் மகர ராசியில இருக்கிறாரு. 19ஆம் தேதி கும்பத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறாரு. மேஷத்துல குரு சஞ்சாரம் செய்ய போறாரு. சுக்கிரன் மகர ராசியில சஞ்சாரம் செய்ய போறாரு. கும்பத்துல சனி இருக்க போது, மீனத்துல ராகு இருக்க போது, கன்னியில கேது இருக்க போது. இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் வரக்கூடிய இந்த 7 நாள் இருக்க போது. வரக்கூடிய இந்த வாரம் வேறு கிரகமாற்றம் எதுவும் கிடையாது. இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய அமைப்பு இருக்கு. வரக்கூடிய வாரம் சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்கிறாரு. இதனால கன்னி, துலா, விருச்சகம், தனுசு ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அப்ப ரிஷப ராசிக்காரங்க நீங்க சந்திராஷ்டம நாட்கள்ல இருந்து தப்பித்துட்டீங்க. வரக்கூடிய வாரம் கிரகங்களுடைய இந்த சஞ்சார கூட்டணி பார்வையுடைய அடிப்படையில நீங்க பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ என்ன பலன்கள் நீங்க பெற போறீங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்க ராசிக்கு வரக்கூடிய வாரம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான வார ராசி பலன் என்னங்கிறத இப்போ அதிரடியாக பார்க்கலாம். கலைநயம் மிளரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த உங்க அன்பர்கள் அத்தனை பேருக்குமே வரக்கூடிய வாரம் சூரிய பகவான் உங்க ராசிக்கு 10வது இடத்துல இருக்கிறாரு. சூரிய பகவான் உங்க ராசிக்கு 10வது இடத்துல இருக்கிறாரு. இதனால ஏதோ ஒரு காரணத்தினால பாதிக்கப்பட்ட மன நிம்மதி மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு முன்னாடி அந்த மன நிம்மதி கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு துயரப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த துயர நிலை இப்ப மாறப்போகுது. ஏதோ ஒரு காரணத்தினால பாதிக்கப்பட்ட உங்க வாழ்க்கையில இருந்து நீங்க திரும்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மன நிம்மதியை அடைய போறீங்க. அதாவது மன நிம்மதியை வந்து முழுசா அடைய போறீங்க.
அது மட்டும் இல்லாமல் உறவினர்களிடத்தில் இருந்த மனத்தாங்கல்கள் நீங்கும். உறவினர்கள் கிட்ட மனவிட்டு பேசுங்க. உறவினர்களோடு வெளியிடங்களுக்கு சென்று வாருங்க. அப்படி நீங்கள் சென்று வரும்போது பழைய மனத்தாங்கல் இருக்கிறதுலாம் இந்த வாரம் உங்களுக்கு நீங்கும். அதனால கண்டிப்பாக உறவினர்களிடத்தில் இருந்த மனத்தாங்கல் நீங்குவதற்கு அவங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூட மேலதிகாரிகளுடைய பாராட்டை முழுசாக பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இதுதான் உங்களுக்கு கிடைச்ச சான்ஸு. இந்த சான்ஸை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த சான்ஸை வந்து உங்களுக்கு தகுந்தாற் போல் பயன்படுத்திக்குங்க. கண்டிப்பாக இந்த சான்ஸை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உயர முடியும். எப்பயாவது ஒரு சில நேரம் தான் சூரியன் வந்து இந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை தருவார். உங்கள் ராசிக்கு இந்த 7 நாள் அதிர்ஷ்டத்தை கொடுக்குற இடத்துல இருக்கிறாரு. அதனால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உங்கள் உத்தியோகத்தில் நல்ல முயற்சி செய்தீங்கன்னா மேலதிகாரிகளுடைய பாராட்டை முழுமையாக பெற முடியும். ஸோ சூரியன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான பலனை வரக்கூடிய இந்த 7 நாள் கொடுக்க போறாரு. சூரியனை தொடர்ந்து அடுத்ததா சந்திரனுடைய சஞ்சாரங்கள். சந்திரனுடைய சஞ்சாரங்கள் போன வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருந்தது. ஆனால் வரக்கூடிய வாரம் இந்த வாரம் சந்திராஷ்டமம் கிடையாது. அதனால வரக்கூடிய இந்த வாரத்துல அனுகூலமான பலன்களே சந்திரன் வந்து தரப்போறாரு. நீங்க பண்ணக்கூடிய வேலைகளுக்கு தெளிவான முடிவெடுக்கிறது, தெளிவான மாற்றங்களால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறது. இந்த மாதிரி நல்ல விதமான பலன்கள் நிறைய உங்களுக்கு சந்திரனால கிடைக்க போகுது. அதனால சந்திரனுடைய சஞ்சாரங்கள் வரக்கூடிய வாரம் முழுமையான அனுகூலமான பலன்களை கிடைக்க செய்யும். ஸோ இந்த பலன்களை பெறுவதற்கு தயாராகுங்க. மெயினாக முக்கிய முடிவுகள் எது சம்மந்தப்பட்டது எடுக்கிறதாக இருந்தாலும் எடுக்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு அனுகூலமான பலன்களையே தரும். அதனால நம்பி முக்கிய முடிவுகள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ சூரியன் சந்திரன் இந்த 2 கிரகங்களுமே இந்த வாரம் இந்த மாதிரியான பலன்களை உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்க போகுது. ஸோ சந்திரன் சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக செவ்வாய் வந்து 9வது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ சூரியன் 10வது, செவ்வாய் 9வது. அப்போ கண்டிப்பாக இது ஒரு அதிர்ஷ்டகரமான இதாக சொல்லப்படுது. ஸோ குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குழப்ப நிலை நிலுவுறது எல்லாமே உங்களுக்கு சரியாகும். அதே சமயம் தொழிலுக்கு போட்டியாக விரோதிகள் தோன்றுவாங்க. அதனால தொழில் செய்யக்கூடியவங்க தொழில் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா தொழில போட்டிகளால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய உங்களுக்கு விரோதிகள் தோன்றும் போது உங்களை முறியடிக்க எந்த சதி வேணாலும் செய்வாங்க. அதனால தான் தொழிலில் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இதன் மூலமாக குடும்பத்தில் கொஞ்சம் குழப்ப நிலை நிலவும். அதனால் கொஞ்சம் இந்த குழப்ப நிலையை வந்து தடுப்பதற்கு தொழிலை பற்றி வீட்டில் பேசக்கூடாது. மீறி பேசி கவலை உண்டாகுதுன்னா அதனால் உடல் நலம்லாம் பாதிக்கப்படும். ஸோ செவ்வாய் 9வது இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் தொழிலுக்கு ரிஸ்க் இருக்குது என்று உங்கள் ராசிக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இந்த எச்சரிக்கைக்கேற்ப இந்த 7 நாள் தொழில் விஷயத்தில் மட்டும் கவனமாக முடிவெடுங்க. ஸோ செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன். புதன் வந்து 9 10வது வீட்டில் இருக்கிறாரு. 9 10வது வீடு கொஞ்சம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு முக்கியமான வீடாக கருதப்படுது. மெயினாக பெண்களால் பணவரவு உங்களுக்கு உண்டாக வாய்ப்பு இருக்குது. பணவரவு ஏதாவது வேணும்னா நீங்கள் பெண்கள் கிட்ட கேட்கலாம். அதுவும் உங்கள் கூட பிறந்த சகோதரிகள் கிட்ட மனவிட்டு கேட்கலாம். கண்டிப்பாக உங்கள் பெண்கள் மூலியமாக உங்களுக்கு பணவரவு உண்டாகும். அதே போல் பெற்றோர்கள் உங்களுக்கு இருப்பாங்களா, அவங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஏன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதன் 9வது 10வது வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும். அதனால் நீங்கள் மன வருந்தணும் அப்படிங்கிறது விதி. அதனால் உங்கள் பெற்றோர் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா அந்த விதியை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஸோ புதனை தொடர்ந்து அடுத்ததாக குரு பகவான் 12வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால தொழிலுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு விரோதமாக நடந்து கொண்டவர்கள் நண்பர்களாக மாறுவாங்க. அதனால டக்குன்னு அவங்கெல்லாம் நம்பி எதையும் வந்து சொல்லக்கூடாது. ஊக்கத்தோடு தொழிலை வந்து நடத்தணும், கவனத்தோடு தொழிலை வந்து பார்க்கணும். அப்படி நீங்கள் பார்க்கும்போது தான் தொழிலில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள்ல இருந்து தப்பிக்க முடியும். ஸோ குரு பகவான் 12வது வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன் உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ குரு பகவானை தொடர்ந்து அடுத்ததாக சனி பகவான் 10வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால எச்சரிக்கையோடு வாகனங்கள்லாம் வந்து ஓட்டணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி வாகனங்கள்ல போகக்கூடாது. நீங்கள் கவனமாக போனால் கூட எதிரில் வரக்கூடிய வண்டினால உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். அதனால் நீங்கள் வாகனம் ஓட்டும் போது ஸ்பெஷலாக கவனமாக இருக்கிறது அவசியம். எதிர்பாராத விபத்துகள் ஏற்படலாம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் சொல்கிறேன். பண விஷயத்தில் கூட அலட்சியம் காட்ட வேண்டாம். பணம் கொடுக்கறதும் வாங்குறதும் உங்களுக்கு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனி பகவான் 10வது வீட்டில் இருக்கிறது பயங்கர ரிஸ்க்கு என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சனியை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ராகு 11வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால பிள்ளைகளால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொல்லைகள் உண்டாக அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். புதிய வீடு மாறுவதற்கான வாய்ப்பும் இந்த வாரம் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி புதிய வீடு மாறிக்கொள்ளலாம். கணவன் மனைவி உறவுல கூட மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணும். உங்கள் கணவன் மனைவி உறவுல மகிழ்ச்சி இருக்கிறதுக்கு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணாவே அது மாறும். ஸோ ராகு 11வது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி சில விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும். ராகுவை தொடர்ந்து கேது 5வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால அசாத்திய துணிவோடு தொழிலை வந்து நடத்தணும். நீங்கள் என்ன தொழிலில் பிரச்சனை வந்தாலும் அதை கண்டு பயப்படக்கூடாது. அந்த அசாத்திய துணிவு வந்து வேண்டும். அப்படி இருந்தால் தான் தொழிலை நீங்கள் கொண்டு போக முடியும். வேண்டாத விரோதிகள் பணிந்து போகிறதுக்கு கூட நீங்கள் அசாத்திய துணிவோடு தொழிலை நடத்தணும். ஸோ மக்களால் கூட உங்களுக்கு நன்மை உண்டாகும். மொத்தத்தில் கேது வந்து 5வது வீட்டில் இருக்கிறதுனால தைரியமாக நீங்கள் செயல்பட வேண்டிய காலகட்டம் தான் இந்த 7 நாள். ஸோ மொத்தத்தில் தொழில் சார்ந்து தான் நிறைய உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தொழில் சார்ந்து இந்த 7 நாள் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ கிரகங்கள் மூலிமா தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 7 நாள் நடந்து பயனடைங்க. ஸோ உங்களுக்கான வார ராசி பலன் இதுதான். ஸோ உங்களுக்கான வார ராசி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வார ராசி பலனை அவங்களும் உங்களை போல தெரிஞ்சு இந்த வாரம் இந்த பலன்களுக்கு ஏற்ப நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் உங்களை போல பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.